என் மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்றைய குறட்பாவை பார்ப்போம். தெய்வம் தொழாள் கொழுநற் தொழுதெழுவாள் பெய்யெனப் பெய்யும் மழை. இங்க கொழுநன் அப்படின்னு எழுதுவதற்கு பதிலாக கொழுநற் தொழுதெழுவாள் அப்படி எழுதுறது தான் சரி. ஏன் அப்படின்னா கொழுநன் தொழுதெழுவாள்னா கொழுநன்னா கணவன், கணவன் வந்து இவளை தொழுது அதுக்கப்புறம் இவ எந்திரிக்கிறான் அப்படிங்கிற பொருளாயிடும். கொழுநன் இவளை தொழுது அப்புறம் இவ எந்திரிப்பா அப்படிங்கிற பொருளாயிடும். கொழுநற் தொழுதெழுவாள்னா கொழுநனை தொழுது பிறகு எழுவாள். யாரு? தெய்வம் தொழாள் அப்படின்னா இவ நாத்திக மனப்பான்மை உள்ளவ அல்ல. தெய்வம் தொழாள்னா சாமி கும்பிடாதவ அல்ல. தெய்வத்தை தொழுவதற்கு அந்த முன்னுரிமை கொடுக்காம, அதை விட முக்கியமானது என்னன்னா கொழுநனை தொழுது எழுவாள். இப்ப தொழுதல் அப்படின்னா சும்மா போய் கோயில்ல அந்த திருமேனியின் இரு பாதங்களை கற்சிலையிலையோ அல்லது பொற்சிலையோ ஏதோ ஒன்று தொழுது அப்படின்னா வணங்குறதல்ல, அது ஒரு அடையாளம் தான். உண்மையில என்னன்னா அதன்படி நடத்தல். எதன்படி நடத்தல் அப்படின்னா இறைவனுக்கு ஞான சக்தி கிரியாசக்தின்னு ரெண்டு இருக்கு. அதாவது அறிவாற்றல், செயலாற்றல். இப்போ தொழுது எழுதல்னா நான் செய்வதும் நான் அறிவதும், என்னுடைய அறிவாற்றலும் என்னுடைய செயலாற்றலும் இறைத்தன்மையோடு இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு சங்கல்பம் பண்ணிக்கிறது, உறுதி பண்ணிக்கிறது, அதுதான் வழிபாடு. வழிபாடு என்பது போய் சாமி கோயிலில் போய் நின்றுட்டு சாமி எனக்கு அதை கொடு இதை கொடு அப்படின்னு கேட்பது அல்ல. அதற்கு மாறாக எனக்கு இதுவரை கொடுத்ததுக்கெல்லாம் நன்றி நன்றி தெரிவிக்கிறது தான் வழிபாடு ஒன்று. அதாவது தனு கரண புவன போகம் எனக்கு கொடுக்கப்பட்ட இவற்றுக்கெல்லாம் நன்றி அப்படின்னு சொல்றது ஒன்று. இரண்டாவதாக என்னன்னா எனக்கு வந்து நல்ல அறிவை கொடு, நல்ல செயல்திறனை கொடு அப்படின்னு வேண்டுவது. அதுதான் கோயிலில் இருக்கிற விக்கிரகங்களில் ஒரு பாதம் வந்து இறைவனுடைய கிரியாசக்தி, இன்னொன்று இறைவனுடைய ஞானசக்தி. அதே போல கொழுநனை தொழுதெழுவாள்னா அந்த காலத்தில் பெண்கள் வீட்டை விட்டு வெளியே சென்று பொருள் ஈட்ட செல்லவில்லை. அப்போ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் காலத்தில் எப்படி இருந்திருக்கு, அவங்க அடுத்த குறள்ல வரும், தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சார்ந்த சொற்காத்து சோர்விலாள் பெண். அந்த குறளை நாளைக்கு பார்ப்போம். ஆனால் பேணுங்க, வீட்டை பேணியதால், இல்லத்தை பேணியதால் பெண். அதனால அந்த அப்படி தெய்வத்தை தொழுகிறவர் தான். ஆனால் அவன் சொல்லும்போது என்ன சொல்லுவோம், இந்த இடத்துல கொழுநனை தொழுதல்னா இன்னைக்கு நாளைக்கு காலையில் வீட்டுக்காரரு என்ன வேலைக்கு போக போறாரு, அதுக்கு என்னென்னலாம் ஏற்பாடு பண்ணி வைக்கணும், அதையெல்லாம் எடுத்து செய்து ஆயத்தமாக வைப்பது என்று பொருள் கொள்ளலாம். அந் அத்தகைய இல்லத்தரசி எப்பேற்பட்டவள் என்றால் அவள் பெய் என மழை பெய்யும் அப்படின்னு ஒரு பொருள் சொல்லுவாங்க. அப்படி சொல்றது சரிப்பட்டு வராது. ஏன் அப்படின்னா கற்புக்கரசிகள் இருக்க இருந்தாலும் அவங்களுக்கு கூட பெய் அப்படின்னு சொன்னோன்னா மழை பெய்யாது. ஆனால் அப்படி ஒரு உயர்ந்தபட்சமாக இருந்திருக்கிறதாக சிலப்பதிகாரத்துல எல்லாம் வருது. மதுரையை கண்ணகி மதுரை எரியணும் அப்படின்னு சொல்லி ஆணையிட்டா மதுரை எரிஞ்சுது. ஆனால் அது வந்து ஒரு உயர்வு நவிற்சி அணியாக சொல்லப்பட்டது அப்படின்னு தோணுது. ஆனால் இங்கே பெய்யன பெய்யும் மழை, இந்த மழைக்கு அடையாக பெய்யன பெய்யும் மழை, இதுதான் வந்து உழவர்கள் வந்து பயிரிட்டிருக்காங்க. அந்த ஒரு குறிப்பிட்ட பருவத்தில் அந்த பயிருக்கு இப்போ தண்ணி விடணும். அவருடைய கிணத்துல தண்ணி இல்லை, வாய்க்காலில் தண்ணி வரல, ஆற்றுல தண்ணி இல்லை. இப்போ ஒரு மழை பெஞ்சால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறார். அப்போ மழையே பெய் அப்படின்னு சொன்னோன்னா மழை பெய்தால் அந்த மழைக்கு எவ்வளவு சிறப்பு இருக்குமோ அவ்வளவு சிறப்பு தெய்வத்தை தொழாதவளாகி, தெய்வத்துக்கு முன்னுரிமை கொடுத்து தொழாதவளாகி கணவனை கொழுநத் தொழுதழுவாள். அவள் யாருன்னா பெய் என பெய்யும் மழைக்கு நிகரானவள் என்று நம்ம ஒருவாறு பொருள் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.